ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் Jack. Coolie and War two movie release ஆக இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. இந்த ரெண்டு மூவிக்கும் Advance Booking எப்படி போயிட்டுருக்குன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். எஸ்டர்டேவும் இந்த ரெண்டு மூவிக்கான அட்வான்ஸ் புக்கிங்ஸை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் Cooli மூவிக்கு மொத்தம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது அண்ட் நானூற்றி நாற்பது ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இதே சென்னையில் war two மூவிக்கு நூற்றி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Mumbai. மும்பையில் Cooli மூவிக்கு மொத்தம் இரநூத்தி இருபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. இதே மும்பையில் war two மூவிக்கு மொத்தம் எட்நூற்றி இருபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பன்னெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி. டெல்லியில் Cooli மூவிக்கு மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war two மூவிக்கு மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். பெங்களூரில் Cooli மூவிக்கு மொத்தம் எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் எண்பத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதே பெங்களூரில் war two மூவிக்கு நானூற்றி நாற்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தஞ்சி ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். அகமதாபாத்தில் Cooli மூவிக்கு மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. இதே அகமதாபாத்தில் war two மூவிக்கு மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இந்த மூவிக்கும் அகமதாபாத்தில் sold out show count zero. Next Chandigarh. சண்டிகரில் Cooli மூவிக்கு முப்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. சண்டிகரில் war two மூவிக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Pune. பூனேயில் Cooli மூவிக்கு மொத்தம் எண்பத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இதே பூனேயில் war two மூவிக்கு மொத்தம் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் fast filling count zero but sold out count three. Next Kolkata. கொல்கத்தாவில் Cooli மூவிக்கு மொத்தம் நாற்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. கொல்கத்தாவில் war two மூவிக்கு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இந்த மூவிக்கும் கொல்கத்தாவில் sold out count zero.
லாஸ்ட்டாக கொச்சி, கொச்சியில் கூலி மூவிக்கு மொத்தம் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி முப்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஐம்பத்தி ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொச்சியில் war two மூவிக்கு மொத்தம் ஐம்பது ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போ மொத்தமாக Cooli & war two மூவிக்கு எவ்வளோ ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். கூலி மூவிக்கு மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்நூற்றி பத்தொம்போது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஐநூற்றி எழுபத்தி நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதே war two மூவிக்கு மொத்தமாக மூணாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி இருபது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பதினஞ்சு ஷோ மட்டும் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது இந்த நம்பரையும் எஸ்டர்டே புக்கிங் ஸ்டேட்டஸ் நம்பரையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். நேற்று கூலி மூவிக்கு Advance Booking செக் பண்ணும்போது கூலி மூவிக்கு ஓவராலாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் நேற்றை விட இன்றைக்கி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க. இதுவே war two மூவிக்கு எ மூணாயிரத்தி அறுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி மூணாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் நேற்றை விட இன்றைக்கி இந்த மூவிக்கு மொத்தம் அறநூற்றி முப்பத்தி மூணு ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா எஸ்டர்டே கூலி மூவி மொத்தம் ஐநூற்றி பத்து ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. பட் இன்றைக்கி பார்த்தோம்னா எட்நூற்றி பத்தொம்போது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி முந்நூற்றி ஒன்பது ஷோ ஆட் ஆயிருக்கு. இதே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் war two மூவிக்கு எஸ்டர்டே நாற்பத்தி மூணு ஷோ இருந்தது. இன்றைக்கி நூற்றி இருபது ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி எழுபத்தி ஏழு ஷோ ஆட் ஆயிருக்கு. சோல்ட் அவுட் கவுண்ட் பார்த்தோம்னா எஸ்டர்டே கூலி மூவி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை விட இன்றைக்கி நூற்றி இருபத்தி ரெண்டு ஷோ ஆட் ஆயிருக்கு. இதுவே war two மூவிக்கு சோல்ட் அவுட் கவுண்ட் பார்த்தோம்னா எஸ்டர்டே பத்து ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி பதினஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி அஞ்சு ஷோ ஆட் ஆயிருக்கு. ரெண்டு மூவியை கம்பேர் பண்ணும்போதே நமக்கே தெரியுது ஷோ கவுண்ட்டில் மட்டும்தான் war two மூவி அதிகமாக இருக்கே தவிர மற்றபடி fast filling and sold out count எல்லாத்துலேயுமே கூலி மூவி தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு மூவியில் எந்த மூவிக்கு ஃபஸ்ட்டே போக பிளான் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன் வீடியோவை முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.